நமக்காக அம்பட்டு போல புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு.
பாஜகவின் மாநில தலைவர் annamalai தற்போது செய்தியாளர்களை சந்திக்கிறார். பார்க்கலாம்.
கதர் சட்டை கமலஹாசன் அப்புறம் உங்களுக்கு தான் பொருத்தமா இருக்கு.
ஆனால் நாளை எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை 10 மணி என்னுடைய வீட்டில் நடத்தப்படும்.
சக்கரை என் சக்கரை தண்ணி.
நம்மள எதுக்கு கூப்பிடுறேன்?
என் சமத்த குட்டி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா.
நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன். நான் செருப்பு போட மாட்டேன். இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் சார்? காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் இருக்கீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? வெக்கமா இல்லையா?
என்ன இது?
போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை தவிர அந்த எஃப்ஐஆர் யாரும் வெளியே விட முடியும். எல்லாமே இன்டர்நெட் புரோட்டோகால் ப்ரொடெக்டட். அவ்வளவு ஈஸியா ஹேக் பண்ண முடியாத சிஸ்டத்தை.
பாத்தீங்களா சார், அழ விடுறான் அப்பால போனாலும் அஷ்டமத்து சனி அக்கல்ல பூந்துக்கிறான்.
அதனால்தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றோம். இந்த அரசியல் நீ ஆகாதுங்க, இந்த அரசியல் ஆகாது.
சொல்லல, நல்லா காமெடி பண்ணுவாப்லன்னு.
நான் பேசுறது பிரதமர் மோடி அவரை ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கிறதுக்காக ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிட்டு இருக்கேன்.
டேய், ஏன் அழுகுற?
பேசுறதுக்கு ஆளுங்க இருக்கிறாங்க. சமூக நீதினு பேசுறதுக்கு 10 பேர் இருக்கா.
மறுபடியும் மறுபடியும் முதல்ல சொல்லுங்க.
பாரதிய ஜனதா கட்சினா சமூக நீதி இல்லைன்னு பேசுறதுக்கு 50 பேர் இருக்கா.
நல்லா தானே சொல்லிக்காரு. அப்புறம் இதை வரவேறுங்க. ஏங்க எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லிக்காருங்க அவரு.
மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டனாக நான் ஒரு சங்கல்பம் எடுத்தேன். 11:30 வரைக்கும் டாய்லெட் இல்லாத மண்டபத்துல பார்த்து அடைச்சி வச்சு எத்தனை சித்திரவதை தொண்டங்க பண்ணி அனுப்பிப்பாங்க. அதனால இன்னி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்லை. இன்னிலிருந்து நாங்க வேற மாதிரி தான் உங்களை டீல் பண்ண போறோம்.
இவனே ஒரு ப்ராப்ளம், இவன் எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறான்?
நாளை காலை 10 மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை 6 முறை நான் அடித்துக் கொள்ளப் போகிறேன். நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன். நான் செருப்பு போட மாட்டேன்.
ஐயோ அம்மா, தாங்க முடியலையே. ஒரு குடும்பத்துல ஒரு ஃப்ராட் இருந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஒட்டுமொத்த குடும்பமே ஃப்ராடா இருக்கிற இங்கதான்டா பாக்குறேன். எப்பா என்னென்ன டிராமா போடுறான், தாங்க முடியலடா எப்பா சாமி.
நான் செருப்பு போட மாட்டேன். நான் செருப்பு போட மாட்டேன். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்ச செருப்பை கழட்டுன்னா நீ ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன்.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
நாளையிலிருந்து 48 நாட்கள் நான் விரதம் இருக்க போகிறேன்.
ஐயோ அம்மா, ஐயா அம்மா, ஐயா ஐயா ஐயா.
திமுக ஆட்சியிலிருந்து போற வரைக்கும் வருங்கால பிப்ரவரி 2வது வாரம் முடியும். 6 படை வீட்டுக்கு நான் போக போறேன். முருகபெருமான்ட்ட முறையிட போறேன்.
எனக்கு கராத்தாலாம் தெரியும், தெரியும்ல.
பரம மண்டலத்தில் இருக்கும் பரமபிதாவை தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமல் நான் செய்த சகல பாவங்களையும் மன்னித்து கரஸ்பாண்டன்ட் மூலமாக எனக்கு பாவம் மன்னிப்பாயாக.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காக.
அவர் எப்பவுமே அப்படிதான், ராத்திரியான பொட்டி பாம்பு அடங்கிடுவாரு.
என்னையா உன்னை கழுதைகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா? அகராதி பிடிச்ச பைபிளெல்லாம் வந்து நிக்கிறாங்களே. 10 ரூபா.
இது இந்தியால இருந்து வந்திருக்கிற ஒரு வினோதமான கேஸ்.
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
தடிமனான சாட்டையை தவிர்த்து பருத்தியாலான சாட்டையால் அடித்துக் கொண்டதாக சமூக வலைதளங்களில் விமர்சனம்.
சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
கோவையில் annamalai அடித்துக் கொள்வதற்காக பாஜகவினர் வாங்கி வந்த தடிமனான சாட்டை.
My God, my God.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
நமது கட்சியை பலப்படுத்த இதோ வந்திருக்கிறார்.
தம்பி, நான் குட்டி கதை சொல்லவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
ஏங்க, சீமான் அவர்கள் பத்தி நான் பேச விரும்பலைங்க.
நான் உன்னைய காதலிச்சு தெரு தெருவா சுத்திட்டு வரேன், நீ காவாலி பையில கட்டிட்டு போனீங்கன்னா நான் என்ன பண்றது? நான் என்ன பண்றதுப்பா? நீ நல்லவனுக்கு வாக்கப்பட மாட்டா, நாசமா போனவனுக்கு தான் வாக்கப்படுவேன்னா நான் என்ன பண்றது?
நான் என்னைக்குமே கண்ணகி தானே, புதுசு ஒன்றும் இல்லையா. 38 வருஷமா கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அது ஒன்றும் எந்த மாற்றமும் கிடையாது. kushbu சுந்தர் எப்படி இருந்தாலோ இன்னி வரைக்கும் அப்படிதான் இருக்கா.
சும்மா சும்மா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
மனசுல பட்டது பேசுவேன், மனசுல பட்டது செய்வேன்.
உன்னோட உக்காந்து நாம் பேச நல்ல இடம்தான்.
ஏங்க, சீமான் அவர்கள் பத்தி நான் பேச விரும்பலைங்க.
நீ கொலகார பையன், குடியார பையன், முடிச்ச வைக்கிற முளை மாதிரி பையனை கட்டிட்டு போய் வாழ்வாய்னா நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
சீமான் அவர்கள் வந்து நம்ம மாநில முதலமைச்சர் பார்த்து கேள்வி கேட்டாக்க அது நியாயமா இருக்கும்.
ஏய், இனிமே ஒரு வார்த்தை பேசினா இங்க கொலைய விடும்.
சீமான் அவர்களுக்கு நான் பதில் கொடுக்க விரும்பல.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
யாராவது ஒரு பத்தினி பேர் சொல்லுங்க.
பத்தினியா? கண்ணகி.
நான் என்னைக்குமே கண்ணகி தானே, நான் என்னைக்குமே கண்ணகி தானே. புது சூழ்நிலையும் 38 வருஷமா கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். மனசுல பட்டது பேசுவேன், மனசுல பட்டது செய்வேன்.
அட kushbu, ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு ஒருத்தன் கூட மட்டும் ஹக் பண்றவ தான் கண்ணகி. மனசுல பட்டதை பேசுறவளும் மனசுல பட்டதை செய்யறவளும் கண்ணகி இல்ல. ஓகே, மனசுக்கு பிடிச்சவன் எல்லாரையும் ஹக் பண்ற, எல்லாரையும் கிஸ் பண்ற நீயா கண்ணகி? கழுத, தமிழன் கலாச்சாரத்தையே கெடுக்க வந்தவ நீ. ஓகே.
யார் அந்த சார்?
என்ன முக்கால் நிர்வாணம் அரை நிர்வாணமா சமுதாயத்தை தலைமுறைகளை கெடுக்கின்ற பணியில இருப்பவர். அவர் வந்து எதை பத்தியுமே பேச அருகதை இல்லாதவர். அதனால அதுக்கு மேல என்கிட்ட கேட்காதீங்க.
நீ வெளியில வா, உன் கண்ணாடி நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கற. உனக்கு பகல பசங்க கேக்குதா?
யார் அந்த சார்?
நீங்க இப்படி கேள்வி கேக்குறீங்களே, முதல்ல நீங்க உங்களுக்கு ஒரு அடிப்படை இருக்கா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
யாரு பேசினாலும் ஒரு கேள்வி. முதல்ல இந்த கேள்வியை உங்களுக்கு எப்படி எதுக்கு கேக்குறீங்க? நீங்க யார் முதல்ல? அவங்க யாரு? அன்னிபெசன்ட் அம்மையாரா? அன்னை தெரசாவா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
கைய பிடிக்கிற எதுவட்ட குரங்கு போல விடுறா கைய. கைய பிடிக்கிற எதுவட்ட குரங்கு போல விடுறா கைய. காப்பாத்துங்க.
ஐயோ தம்பி,
உனக்கு 5 ரூபா வேணுமா வேண்டாமா?
வேணும்டா.
அப்ப சொல்லு.
இந்த படை போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
பாய்சன் கிடைச்சாலே பாயாசம் மாதிரி குடிப்பேன். பாயாசமே கிடைச்சிருக்கு, சும்மா விடுவேனா?
ஒண்ணு கிளம்பிடுச்சா வேலையை சீக்கிரமா ஆரம்பிங்க. இது கத்தி ஊரே கூப்பிடுது தம்பி.
ஏய், வாயை பத்தி தூக்கிட்டு வாடா.
ஏசப்பா.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
எந்த ஊரு? எந்த ஏரியா? திருநெல்வேலியா? இல்ல பாஜக இருக்கீங்களா? பாஜக
அப்படியா? மின்னல்.
டேய் பைத்தியமாடா நீ? நான் தான் சொன்னேன்ல, அது பொண்ணே இல்ல.
ஆமா, அவ பொண்ணே இல்ல, என் தேவதை.
பண்ண மாட்டாங்களா? ஏ ஒண்ணும் பண்ண மாட்டாடா, கார்ல எடுத்துன்னு போவாங்க.
என்னடா கற்பனை உலகத்தில் இருக்கீங்களா? எங்கடா நடந்துச்சு இதெல்லாம்? இல்ல நாங்க தான் வேற நாட்டுல இருக்கோமா? எங்களுக்கு தெரியாம இதெல்லாம் நடந்துருதா? ஐயோ ஐயோ.
அரும்பாக்கத்திலே அடி வாங்கினோம் அம்மா, நம்பாக்கத்திலே விதி வாங்கினோம் அம்மா, வடபழனியிலே வாய கிழிச்சாங்க.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
ஏய் வாயை பத்தி தூக்கிட்டு வாடா.
வாடி வாடி நாட்டுக்கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட.
ஆட்டமந்தை மண்டபத்தில் kushbu உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகளை அடைத்து வைத்ததால் தற்போது சர்ச்சை எழுந்திருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்கும் பேரணியில ஈடுபட முயன்ற பாஜக மகளிரணி நிர்வாகி kushbu உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட மகளிரணி நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்கும் பேரணியில ஈடுபட முயன்ற பாஜக மகளிரணி நிர்வாகி kushbu உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட மகளிரணி நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
எவ்வளவுதான் அலாட்டா இருந்தாலும் அட்டாக்கு நடந்துகிட்டே இருக்கணும்.
கைது நடவடிக்கையின் போது kushbu தடுமாறி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே.
My God, my God.
ஆடுகளை சீரழித்து விடாமல் இருக்க குஷ்புவுக்கு நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்கி விரட்டியடிக்கிறேன்.
பின்னர் மண்டபத்தில் அடைக்கப்பட்டிருந்த kushbu உள்ளிட்டோர் விடுவிக்கப்பட்டனர்.
நான் ஒரு பிரின்சிபலோட வாழ்றவன், புரியல? கோடு போட்டு வாழ்றவங்க.
அண்ணாமலை ஃபைல்ஸ், இது புதுசு கண்ணா புதுசு.
ரொம்ப சந்தோஷப்பா, நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே பொக்கும்.
மல அண்ணாமலை.
ஆரம்பிக்கலாமா?
களமிறங்கிய ஐடி அதிகாரிகள்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
மரத்து மேல குரங்கு தவிர மாதிரி எல்லாம் சுத்தி சுத்தி வரீங்களே, என்னது? நான் உங்கள்ட்ட என்ன சொன்ன? ஒரு நிமிஷம் சாப்பிட போகும்போது என்ன சொல்றீங்க? சாப்பிட போகும்போது
நீங்க வேற நேரங்காலம் தெரியாம உயிரை வாங்கிட்டு போங்க.
அண்ணாமலையின் பினாமிகளின் நிறுவனத்தில் வருமான வரித்துறை காலை முதல் ரெய்டு.
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
கரூர் நொய்யல் பகுதியைச் சேர்ந்த சிவக்குமார் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலையின் உடன் பிறந்த அக்காவின் கணவர். புளியம்பட்டி, அமரபூண்டி ஆகிய கிராம ஊராட்சி பகுதிகளில் உள்ள 24 ஏக்கர் நிலத்தை தங்கள் பெயரில் பத்திரப்பதிவு செய்து ஆட்டம் போட்டது அம்பலம்.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
அண்ணாமலையின் சொந்த மைத்துனர் சிவக்குமார் மற்றும் அவரது பார்ட்னர் செந்தில்குமார் இருவரும் சேர்ந்து அமைக்க இருக்கும் செங்கல் சாம்பரில் வருமான வரித்துறையினர் சோதனை. சிவக்குமாரும் செந்தில்குமாரும் கூட்டாக சேர்ந்து அண்ணாமலையார் செங்கல் சாம்பர் என்ற பெயரில் செங்கல் சாம்பர் ஆரம்பிப்பதற்கான ஆயத்த பணிகளை செய்து வந்துள்ளனர்.
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
1 லட்சம் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து பச்சை நிற வலை கட்டி சிசிடிவி கேமரா கண்காணிப்புடன் வேலைகள் மும்முரமாக நடந்து வந்துள்ளது. கிணறு வெட்ட 10 டிப்பர் வாகனங்கள்
குறித்து தாங்கள் விவரிக்கவே இல்லையே. அச்சப்படுவோம் என்றா?
இது வெறும் ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் பாக்குறியா?
செங்கல் சாம்பருக்காக பல ஊர்களிலிருந்து 7 லட்சம் யூனிட் வரை மண் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டுள்ளது.
போட்டனா அடப்பத்திருக்கு என்ன நடத்திக்கிட்டு இருக்க?
திண்டுக்கல் மாவட்டத்தில் சத்திரப்பட்டி தேவி சாம்பர் குணசேகரன் தலைமையில் செயல்பட்டு வரும் மாவட்ட செங்கல் உற்பத்தியாளர் சங்கத்தில் கூட அண்ணாமலையார் சாம்பர் இதுவரை உறுப்பினராக சேரவில்லை என்பது கூடுதலான செய்தி.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
ஆகவே அண்ணாமலையும் சிவக்குமாரும் இணைந்த கைகள்.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
அண்ணாமலையின் அக்கா கணவருக்கு இவ்வளவு பெரிய தொழில் செய்ய பணம் எங்கிருந்து வந்தது என்ற கேள்விக்கு இடமே இல்லை.
கேக்குறாருல சொல்லுப்பா.
ஏனென்றால் அண்ணாமலையின் நடைப்பயணத்தில் வசூல் வேட்டை செய்த ஜாம்பவான் இந்த மைத்துனர் சிவக்குமார் தான்.
வெக்கலன்னு தெரிஞ்சு திரும்ப திரும்ப அதையே கேக்குற.
ஒட்டன்சத்திரத்தில் கடந்த டிசம்பர் 8ஆம் தேதி ராயல் கார்டன் என்ற பெயரில் ராயலாக வீட்டு மனைகள் கட்டி கோடி கோடியாய் கோடிகளை குவித்து வந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
டார்லிங், உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
மல அண்ணாமலை.
ஆமா, நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணேன்? நீ மேற்கொண்டு ஏழட்டு எலும்பு சம்பளத்தை புழிஞ்சு செய்வனை வச்சு கெடுத்து விட்டு வந்திருக்கியே, அதுல என்ன உனக்கு அப்படி சந்தோஷம்?
அண்ணா, சும்மா ஜாலிக்கு பண்ண.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
அலை கடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
மிகவும் மனதிற்கு வேதனையாக நாங்கள் பெண்கள் அனைவரும் இப்ப பதிவு செய்கிறோம்.
நான் சிஎம் ஆகணும்.
நிஜமாவா?
நிஜமா சொல்றேங்க, டெஃபினெட்லி.
அரசியலையா சினிமா?
நீங்க பாருங்க, ஒரு 10 வருஷத்துல.
பாஜக மாநில தலைவர் பதவிக்காக tamilisai soundararajan காய் நகர்த்தி வருவதாகவும் தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
ஏன் வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம். 3 தலைமுறை ஆட்ட ஓட்டின பரம்பரை நாங்க.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
கேள்வி
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
நிறைய கேட்டுட்டு இருக்காங்கல்ல, யார் அந்த சார், யார் அந்த சார், எதுக்கு அவங்கள கத்த விட்டுக்கிட்டு அந்த சார் யார் அப்படிங்கிறதுக்கான எக்ஸ்க்ளூசிவ் ஆதாரத்தோட இன்னைக்கு நான் வந்திருக்கேன்.
இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ. இன்னிலிருந்தே உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு. எனக்கு உனக்கு தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு.
அவர் என்ன பொறுப்புல இருக்கிறாருன்னா, அந்த சக்திவேலு நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்கினுடைய மாநில செயலாளராக அவர் இருக்கிறார்.
பெரிய பெரிய தப்பு செய்யறவங்களெல்லாம் விட்டுட்டு தப்படிக்கிற எங்களை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கீங்களா ஐயா?
அந்த கட்சி ஆளுங்க, அந்த நாம் தமிழர் கட்சியில இருந்து 3 பேர் வந்திருந்தாங்க. ஐடி ரிலேட்டட் ஐடி விங்ல இருந்து வந்திருந்தாங்க.
அதானே பார்த்தேன். இதை யாராச்சும் நோட் பண்ணீங்களா?
ஒரு நாள் கூப்பிட்டு இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. டக்குன்னு வந்து மிஸ்பிஹேவ் பண்றாரு.
அட பிளே பாய் மௌனே, அட பிளே பாய் மௌனே.
இந்த மாதிரி ஹக் பண்ணிட்டு சடனா டச்சஸ் ரொம்ப பேசிட்டு அந்த மாதிரி லேட் பண்ணிட்டுலாம் இல்ல, பாத்துட்டு இருக்கோம். டக்குன்னு வந்து பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறோம். அந்த சோஃபா மாதிரி ஒண்ணு.
இந்த குற்றவாளியின் பிளாஷ்பேக்கை சற்று ரீவைண்ட் செய்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள போர்ஜரி எத்தனை, ஃப்ராட் எத்தனை, சீட்டிங் எத்தனை என்று கணக்கு பார்க்க இயலும்.
கேபின்ல லேப்டாப்ல இந்த மாதிரி காட்டுற மாதிரி பேசிட்டு இருக்கோம். உட்கார்ந்து பாத்துட்டு இருக்கோம். டக்குன்னு ஹக் பண்ணிட்டு,
பெண்களின் மேல் கை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல, தலையை.
பெண்ணு பாதிக்கப்பட்டாங்க, அதுக்காக யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த கேள்வி வருதுன்னா 60 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, அப்ப யார் அந்த சார்கள்? இங்க நேரடியா இருக்கு. அதுல திமுக காரன் இருக்கானா, அல்லது ஆளுநர் RN Ravi தான் அந்த சாரா, அல்லது சீமான் தான் அந்த சாராங்கிறது நமக்கு தெரியல.
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க போட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
இவங்க அடிமுட்டாள்தனமான இந்த கேள்விகளை நம்மளை நோக்கி தான் வைப்பானுங்களே தவிர அவனுங்களுக்கு உண்மை என்னங்கிறது நிச்சயமா தெரியும், நல்லாவே தெரியும்.
என்ன கொடுமை சார். பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
தமிழ்நாட்டுல ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு பெண் மட்டும் இல்ல, தொடர்ந்து பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருகிறது.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
நான் வள்ளுவர் கோட்டத்தை விட்டு வரமாட்டேன், நானு வரமாட்டேன், நானு போராடிட்டு தான் வருவேன். நானு
நீங்கள் கோவப்படுறது நீங்கள் பாடிக்கு தாங்காது.
தீவிரவாதியா நாங்கெல்லாம்
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா, வசந்த மண்டபமே வா.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.